வணக்கம் friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஆழியார் அருவியில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த அருவி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் இருந்து 65 கிலோமீட்டர் தொலைவில் வால்பாறைக்கு போகும் வழியில் உள்ள ஆழியார் அணைக்கு எதிரில் தான் உள்ளது. இந்த அருவிக்கு ஆழியார் அணையிலிருந்து தான் தண்ணீர் வருகிறது. இந்த அருவி அழகான படப்பிடிப்பு பகுதி மட்டும் இல்லாமல் சிறந்த சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி வாங்க, இங்கே எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். ரஜினிகாந்த், நதியா, ராதா நடித்து 1989ஆம் ஆண்டு வெளியான ராஜாதி ராஜா படத்தில் வரும் மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி என்ற பாடலின் ஒரு காட்சி இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி.
மாதவன், ஜோதிகா நடித்து 2001ஆம் ஆண்டு வெளியான டும் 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 படத்தில் வரும் அத்திரி புத்திரி சாலு என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க. இதே பாடலின் காட்சி தான் இதுவும். விஜயகாந்த், சுகன்யா நடித்து 1992ஆம் ஆண்டு வெளியான சின்ன கவுண்டர் படத்தில் வரும் சுட்டி சுட்டி உன் வாழை கொஞ்சம் சுருட்டி கொள்ளடி என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஆடிப்பட்ட நாத்து உன் ஆணவத்த மாத்து, நீ சேத்து மட பார்த்து தானடி.
இதே பாடலின் காட்சி தான் இதுவும்.
வேஷம் போட்டு வந்த வெடல கிளியே, வேலி ஏதும் இல்ல போடலங்கொடியே.
விக்ரம், எமி ஜாக்சன் நடித்து 2015ஆம் ஆண்டு வெளியான ஐ படத்தில் வரும் ஐலா ஐலா ஐ என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
தெரிவது தேவதைகளின் திரள், உன் கீழே பூக்கும் வெண்பூக்கள், பூக்கள் இல்லை நிழல்.
இர்ஃபான் கான், ஷாருக் கான், லாரா தாத்தா நடித்து 2009ஆம் ஆண்டு வெளியான பில்லு என்ற ஹிந்தி படத்தின் ஒரு காட்சி இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
இந்த அருவியில் எடுத்த எனக்கு தெரிந்த திரைப்படங்களை மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் திரைப்படங்கள் எடுத்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.